ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, அக்காலத்தில் பெரிய ஏரோதின் மகன் அர்கலாவு அரசாட்சியை பெறுவதற்காக ரோமைக்கு பயணமானான். யோசப் பிளாவியோஸ் என்ற வரலாற்று அறிஞர் கூறுகின்றார், யூதர்களில் சிலர் அவன் அரசராவதை பிடிக்காமல் இன்னொரு குழுவை ரோமைக்கு அனுப்பி அவனை அரசராக்க கூடாது என்று முறையிட்டார்களாம். அரசாட்சியை பெற்று திரும்பிய அர்கலாவு அவனுக்கு எதிரானவர்களை படுகொலை செய்தானாம். இந்த வரலாற்று நிகழ்ச்சியோடு இணைந்து லூக்கா நற்செய்தியில் தாலந்து ஓமைக்கு இணையான இன்னொரு ஓமை, மீனாவின் ஓமை நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆண்டவர் இயேசு வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்து விண்ணகம் செல்ல போகிறார். அவர் மீண்டும் வருவார். அவர் எப்போது வருவார், எப்போது அவருடைய அரசாட்சி வரும் என்றெல்லாம் பொறுமையின்றி காத்திருக்காமல், இடைப்பட்ட காலத்தில் இருக்கின்ற நாம் எல்லாரும் ஆண்டவர் நம் எல்லாருக்கும் கொடுத்த கொடைகளை தகுந்த முறையில் பயன்படுத்தி அவருக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று இந்த ஓமை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். யாருமே தங்களுக்கு எந்த கொடையுமே கிடைக்கவில்லை என்று சொல்ல முடியாது. வீணாக புலம்புவதை நிறுத்திவிட்டு ஆண்டவருடைய கொடைகளை எண்ணி பார்ப்போம். நம்முடைய உயிர், நம்முடைய உடல் நலம், நம்முடைய அறிவு, நம்முடைய பல்வேறு திறமைகள், நம்முடைய நம்பிக்கை, நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு, ஆண்டவருடைய அருள் வாக்கு, புனிதமிகு நற்கருணை எல்லாம் ஆண்டவருடைய கொடைகள்தான். நம்முடைய திறமைக்கேற்ப நாம் இந்த கொடைகளை எல்லாம் கடவுளுடைய மாட்சிக்காக, நம்முடைய சகோதர சகோதரிகளின் மகிழ்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும். நாம் எல்லாரும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு அவருக்கு கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும். நாம் பிரமாணிக்கமாக இருந்தால் நிச்சயமாக அவர் நமக்கு கைமாறு அளிப்பார். நாம் அவரை ஏமாற்றினால் உள்ளதையும் இழந்து விடுவோம், தண்டனைக்குரியவர்களாவோம். பாருங்கள், இந்த ஓமையில 10 பணியாளர்களும் ஆளுக்கு ஒரு மினாவை பெற்றுக் கொள்கிறார்களாம். ஒரு பணியாளர் தன் ஒரு மீனாவை 10 மீனாவாக மாற்றினார். இன்னொரு பணியாளர் தன் ஒரு மீனாவை 5 மீனாவாக மாற்றினார். அவர்களை பார்த்து அரசன் கூறுவது, நீங்கள் இருவரும் நல்ல பணியாளர்கள், நீங்கள் நம்பிக்கை கூறியவர்கள்.
உங்களுக்கு 10 நகர்களையும் 5 நகர்களையும் உடமையாக்குவேன் என்கின்றார். ஆனால் இன்னொருவர் தன்னுடைய ஒரு மினாவை கைக்குட்டையில் மடித்து வைத்து நிலத்திலே புதைத்து வைக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் தலைவனிடம், நீர் கண்டிப்புள்ளவர், உமக்கு அஞ்சினேன், நீர் வைக்காததை எடுப்பவர், விதைக்காததை அறுக்கிறவர் என்றெல்லாம் வீண் பேச்சு பேசுகிறார். தலைவன் அவரை பார்த்து, பொல்லாத பணியாளனே என்று கடிந்து கொள்கிறார். நீ வங்கிக்காரரிடம் கொடுத்திருந்தால் அதை வட்டியோடு பெற்றிருப்பேனே என்று சொல்லி அவரை தண்டிக்கின்றார். பிரியமானவர்களே, அவருடைய நிலைமை நமக்கு நேரக்கூடாது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளை மதிக்க வேண்டும். நம்முடைய தன்னுரிமைக்கு, சுதந்திரத்துக்கு ஆண்டவருக்கு நன்றி கூறி வாழ வேண்டும். ஆண்டவருடைய மகிமைக்காக புது தெம்போடு புதிய முயற்சிகளை மேற்கொண்டு பலன் கொடுக்க வாழ வேண்டும். படைத்தவரான அவரோடு படைப்பாளிகளாக மாறி அவரை மாட்சிப்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு தெரிந்து கொள்வோம். அன்பு ஆண்டவரே, விண்ணகத்தை எங்கள் கண்முன் நிறுத்தி எங்களை உற்சாகப்படுத்துகின்றீரே. உம்மை நாங்கள் புனிதர்களோடும் தூதர்களோடும் எந்நாளும் போற்றி துதிக்க கற்றுத்தாரும். நீர் எங்களுக்கு கொடுத்த அத்தனை கொடைகளுக்காகவும் நன்றி கூறுகிறோம். சோம்பேறிகளாக இருந்து உமக்கு எதிராக புலம்பிக் கொண்டிருக்காமல் உம்முடைய கொடைகளின் மாண்பை உணர்ந்து உமக்கு நன்றி கூறி வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு உமக்காக பாடுபட எங்களுக்கு தாராள மனத்தை தாரும். நல்ல ஊழியரே, நம்பிக்கைக்குரியவரே என்று நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.